அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வெண்பூசணி juice நம்ம குடிக்கிறதுனால எவ்வளோ சத்துக்கள் இருக்குது, அதனால் நமக்கு என்னெல்லாம் பயன்கள் கிடைக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மள பல பேர் உணவை பசிக்காகவும் ருசிக்காகவும் தான் சாப்பிட்றாங்க. ஆனால் எத்தனை பேர் ஆரோக்கியத்திற்காகவும் உணவை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது இன்றைய காலகட்டத்தில். அந்த வகையில் வெண்பூசணியை பலரும் உணவில் நம்ம சேர்த்துக்கிறது கிடையாது. ஆனால் அதில் இருக்கிற சத்துக்களும் ஏராளம். வெண்பூசணியை எப்படி நம்ம ஜூஸாக போட்டு குடிக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். வெண்பூசணியுடைய தோலை நீக்கிட்டு சதை மற்றும் விதை பகுதியை மட்டும் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிட்டு அதோட கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை, மிளகு, பனை வெல்லம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி காலைல வெறும் வயிற்றில் குடிக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் இருக்கிறவங்க மட்டும் இதில் எதுவுமே சேர்த்துக்காம வெறும் வெண்பூசணி juice மட்டும் குடிக்கலாம். வெண்பூசணி நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்னெல்லாம் பயன்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். தினமும் ஒரு டம்ளர் வெண்பூசணி சாற்று நம்ம குடிக்கிறதுனால இதில் இருக்கிற போலேட் மூளையுடைய இயக்கத்தை சீராக்கி சுறுசுறுப்பாக்குது. இதன் மூலமாக மூளையானது புத்தி கூர்மையோடு செயல்படுது. பள்ளி செல்லும் குழந்தைங்களுக்கு இந்த வெண்பூசணி juice கொடுக்கறதுனால அவர்களுடைய புத்தி கூர்மை மேம்படும். கண் ஆரோக்கியத்துக்கு இந்த வெண்பூசணி எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். கைத்தொலைபேசி, அதாவது செல்ஃபோன் இல்லாமல் வாழவே முடியாத சூழ்நிலை இன்றைய காலகட்டத்தில் வந்திருக்கு. செல்ஃபோன் மூலமாக வரக்கூடிய கதிர்வீச்சுகள் நம்மளுடைய கண்களில் விழித்திரையை பாதிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனாலும் நம்மளால் அதை தவிர்க்க முடியறதில்ல. இதுக்கு பதில் கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு வெண்பூசணியை சாற்று நம்ம எடுத்துக்கலாம். மன அழுத்தத்தை இந்த வெண்பூசணி எப்படி குறைக்குதுன்னு பார்த்துடலாம். அதிகமான வேலை பளு, அலைச்சல், உடல் அசதி, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ப்ரெஷர் ஜாஸ்தியாகிடுது. இந்த ப்ரெஷரை குறைக்கணும் அப்படின்னா வெண்பூசணி சாறு எடுத்துக்கும் பொழுது செரட்டோனின் உற்பத்தி தூண்டப்படுது. இதனால் மன அழுத்தம், பதட்டம் இது எல்லாமே குறைஞ்சி ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்குது. உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த வெண்பூசணி எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். வெண்பூசணி சாறு குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடியது. உடல் சூட்டால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுறது, அதிக ரத்தப்போக்கு இது எல்லாமே சரி செஞ்சு நம்மளுடைய உடலில் இருக்கிற உஷ்ணத்தை குறைச்சி நம்மளுடைய தாகத்தையும் குறைச்சிரும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த வெண்பூசணி எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். வெண்பூசணியில் குறைஞ்ச கலோரியும் அதிகளவு நீர்ச்சத்தும் இருக்கிறதுனால உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜூஸை நம்ம எடுத்துக்கலாம். இது உடலில் இருக்கிற அதிகப்படியான நச்சுக்களை வெளியேற்றுது, ஜீரண மண்டலத்தையும் சீராக்குது. சிறுநீரக எரிச்சலை இந்த வெண்பூசணி எப்படி குறைக்குதுன்னு பார்த்துடலாம். ஒரு சிலருக்கு யூரின் போகும்பொழுது எரிச்சலாக இருக்கும் அந்த இடம், அதே மாதிரி இச்சிங்காக இருக்கும், நமிக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வெண்பூசணி அதிகளவு பயனை கொடுக்கும். சிறுநீரை பிரிக்கிற பண்பு இந்த வெண்பூசணிக்கு உண்டு. இது சிறுநீரகத்தில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றி சிறுநீரக எரிச்சலை குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக கற்கள் உள்ளவர்களுக்கு இதை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டைப் 2 சுகர் பேஷண்ட்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களுடைய நீரிழிவு நோயை கட்டுக்குள்ளே வைக்குது. புற்றுநோய் செல்களை வளரவிடாமல் தடுக்கிற ஆற்றல் இந்த வெண்பூசணிக்கு உண்டு. நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி மேம்படுத்துது இந்த வெண்பூசணி சாப்பிட்றதுனால அப்படின்னு பார்த்துடலாம். விதையோடு ஜூஸாக எடுத்துக்கும் பொழுது விதைகளில் இருக்கிற பைட்டோ நியூட்ரியன்ஸ் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. இந்த வெண்பூசணி ஆன்டிபாக்டீரியல் தன்மை இருக்கிறதுனால குடல் புண்களை ஆற்றக்கூடிய சக்தி இந்த வெண்பூசணிக்கு உண்டு. வயிற்றில் இருக்கிற நாடா புழுக்களையும் இந்த வெண்பூசணி வெளியேற்றும். இது வரைக்கும் வெண்பூசணி நம்ம சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது, நம்ம ஜூஸாக கொடுக்கறதுனால நமக்கு என்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த வெண்பூசணி ஜூஸாக தான் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பொரியல் மாதிரியோ கூட்டு மாதிரியோ சாம்பார் மாதிரியோ கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். எப்படி செஞ்சாலும் அதோட சத்துக்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும்.